ஆன்ம அப்படின்னா என்னன்னு கேட்குறீங்களா? உங்களுக்கு ஆன்ம நெகிழ்ச்சின்னா என்ன அப்படின்னு கேட்குறாரு. ஆத்மா வந்து அந்நிய உயிர்களுக்கு நடக்கின்ற நடந்த விஷயங்களை கேட்கும் பொழுது உள்ள ஒரு மாதிரி கருணை வயப்படும். என்னப்படும்? ஆமாம், அந்த வயப்பட்டால் அதற்கு என்ன பேரு? ஆத்ம நெகிழ்ச்சி. சொல்லுங்க, ஆன்ம நெகிழ்ச்சி. நம்மோடு நம்ம ரொம்பலாம் மனுஷங்களெல்லாம் சொன்னால் இப்பெல்லாம் பார்க்கறது இல்லை. காரைக்கால் எக்ஸ்பிரஸ் கவுந்து போச்சுன்னாலும் நம்ம என்ன சொல்கிறோம்? எதனால் கவுந்துருக்கோம் அப்படிம்போம். எத்தனை பேர் செத்தான், அதை பற்றிலாம் நமக்கு இப்போ தெரியுறது இல்லை. ஆனால் ரோட்டில் ஒரு நாய்க்குட்டியை கல்லால் அடித்தா என்ன பண்ணுவோம்? உடனே அவங்ககிட்ட சண்டைக்கு போகிறோம்ல, ஏன் போகிறீங்க? என்ன பட்டு? இறக்கப்பட்டு இல்லை காஞ்சிப்பட்டு, ம் ஆரணி பட்டு மாதிரி இறக்கப்பட்டு. அந்த பட்டு தான் அதுக்கு என்ன பேர்? ஆன்ம நெகிழ்ச்சின்னு பேர். பசின்னு யாராவது கேட்டால் அவர்களை பார்த்தால் அவர்கள் பசியோடு இருக்கிறது உங்களுக்கு புரியுதுன்னா உடனே என்ன வரும்? நெகிழ்ச்சி வரும். ஒரு வகையான உணர்வு ததும்புதல், உணர்வு ததும்புதல், அதுக்கு ஆத்ம நெகிழ்ச்சின்னு பேர். இதெல்லாம் நீங்கள் என்ன பண்ணணும்? பார்த்தா தானே. நாம தான் இங்கே இப்படி திரும்புகிறோம். யாராவது ஒருத்தவங்க வந்து கையை நீட்டினா என்ன சொல்கிறோம்? என்ன ஆள் பார்க்க நல்லா வாட்டஞ்சாட்டமாக இருக்கிற அப்படி தானே சொல்கிறோம் இல்லை? ஆமாம். அதனால் நீங்கள் என்ன பெரிய இழப்பு இருப்பதா ஏதாவது நேரம் போதா உங்களுக்கு தெரியும் இதெல்லாம் உங்கள் அறிவுக்கு. ஆனாலும் வன்மம், இதெல்லாம் வன்மம், இதெல்லாம் உங்களுடைய அருள் சிந்தனையை கெடுத்துரும். எதை கெடுத்துரும்? அருள் சிந்தனையை கெடுத்துடும். ஏன்னா ஒரு நல்ல வாசனையான சந்தன கட்டை இருக்குன்னு வச்சுக்கோங்க, அதை கையில் வச்சு இழைச்சா என்ன வரும்? நல்லா வாசனை வரும். மண்ணில் போட்டு போயிச்சு மேலே மேலே மண்ணை போட்டு அழுத்தினா என்ன வரும்? வாசனை வராது இல்லை? அருளும் அப்படிதான். நீங்கள் அடிக்கடி அருளோடு உரசி பழகணும். அப்போ தான் என்னவா இருக்கும் வாழ்க்கை, வாசனையாக இருக்கும். இல்லைன்னா அருள் என்ன பண்ணிடும், உங்களை மண்ணை போட்டு அமுக்கிடும். அப்போ நாம் என்ன பண்ணணும்? அந்நிய உயிர்களிடம் ஆத்ம நெகிழ்ச்சியோட நடந்துக்கணும். உங்களால் இயன்றது, உங்களால் முடிஞ்சதை செய்யலாம். அன்னம் பாலிக்கலாம், ஒரு டீ வாங்கி கொடுக்கலாம். காலைல செருப்பு இல்லை, அந்த வெயில்னால செருப்பு இல்லாமல் எத்தனையோ பேரை பார்ப்போம், பார்த்துருக்கோம்ல நாம. அவங்களுக்கு ஒரு செருப்பு, ஒரு செட்டு செருப்பு வாங்கி கொடுக்கலாம். இதெல்லாம் வந்து தர்மத்துக்குள்ளே இருக்குது. செருப்பு வாங்கி கொடுக்குறதெல்லாம் தர்மமானு கேட்காதீங்க, அதெல்லாம் இருக்குது. செருப்பு வாங்கி கொடுக்குறதெல்லாம் தர்மத்தில் இருக்குது. ஜோதிடம் படித்தவங்களுக்கெல்லாம் தெரியும் என்ன அந்த தானத்தில் அதெல்லாம் வருது. உடை தானம், கா பாதுகை தானம், இதெல்லாம் வருது. நீ ஆண்டவனுக்கு தங்கத்தில் செருப்பு செஞ்சு போடாத, அந்த ஆளு தார் ரோட்டில் நடக்க போகிறது இல்லை, இல்லையா? ஆ, ஒரு விகேசி செருப்பு ஸ்லீப்பர் வாங்கி யாராவது ஒரு உழைக்கிறவனுக்கோ இல்லை ரோட்டில் வெறுங்காலில் நடக்கிறவனுக்கோ கொடு, அதில் ஒன்றும் தப்பு இல்லை, அதெல்லாம் ஒன்றும் தவறு இல்லை. இந்த வெயில் நாளில் குடை வாங்கி கொடுக்கலாம், அதெல்லாம் ஒன்றும் தவறு கிடையாது. இதெல்லாம் வந்து செய்யணும். நீங்கள் உங்களால் முடிஞ்சுனா உங்கள் வீட்டுக்கு முன்னாடி ஒரு மோர் பானை வைங்க, தண்ணி பானை வைங்க, இதெல்லாம் செய்யுங்க. நீங்கள் ஒன்றும் அப்படியே கொடுத்தா பஞ்சத்தை, நான் என்ன சொல்கிறது, பஞ்சகிருத்தியம் தான் பண்ணுவேன், மற்றதெல்லாம் பண்ண மாட்டேன்ற கூடாது. இதை செஞ்சீங்கனாலே உங்களை என்ன பண்ணுவார் ஆண்டவர்? அன்பு கூர்ந்து அவர் பார்த்துக்குவார், என் பிள்ளை தான் அப்படின்னு. இல்லைன்னா என்ன சொல்லுவார்? யார் இந்த பையன், எல்லாம் நான் பெற்றது தான் அப்படிங்கிறாங்கல்ல சில பேர். அது மாதிரி ஆகிடும். அது மாதிரியே சொல்கிறது அப்பா ஆ எப்படி சொல்லணும்? என் ப என் பையன் தாங்க அப்படி சொல்லணும். எனக்குன்னு வந்து வாச்சிது பாரு, நான் சொல்லக்கூடாது இல்லை, அந்த மாதிரி இருக்கணும். தான தர்ம விஷயங்களை செய்யுங்க. அதை செய்யும் பொழுது அந்நிய உயிர்களுக்கு செய்கின்ற உதவி, கருணை செய்யும் பொழுது உள்ள நெகிழும். அதுக்கு ஆத்ம நெகிழ்ச்சின்னு பேர். என்ன பேரு? ஆமாம், ஆத்ம. ஆமாம். அடுத்தது.